வணக்கங்க. நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மகுடசாமி கவுண்டர் அவர்களின் மகள் பொன்னியம்மாள் அவர்களுடைய கனவில் தோன்றி முருகப்பெருமான் குழந்தை வேலாயுத சுவாமி, நான் இங்கே குடிகொண்டிருக்கிறேன், அதனால எனக்கு இங்கே கோயில் எழுப்பி வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மாளுடைய கனவுல தோன்றி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கனவில் தோன்றிய அதே நேரத்தில் இன்னொரு பக்தருடைய கனவிலும் தோன்றி இங்கு நான் குடிகொண்டிருக்கின்றேன், நீங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் கோயில் எழுப்புங்கள் என்று சொல்லி சொன்னதாக ஐதீகம் இந்த கோயிலுக்கு. அப்பேற்பட்ட சிறப்புகள் பெற்ற நம்மளுடைய குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயிலில் வேண்டியோருக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளித்தரும் குழந்தை வேலாயுத சுவாமியாக இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதுவும் கூடுதுறையில் நொய்யல் நதிக்கரையில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. இங்கு பல்வேறு நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய திருக்கோயிலில் அறுபடை வீடுகளில் கொண்ட சிற்பங்கள் நம்மளுடைய திருக்கோயில் முன்பாக அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே மிகச் சிறப்பாக நான்காவது முறையாக இங்கே திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற்றது. அனைவருக்கும் நன்றிங்க. கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹார விழா எல்லாம் மிகச் சிறப்பாக நம்மளுடைய திருக்கோயிலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம், நன்றிங்க.